எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூருக்கு சித்திரை மாதம் போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போகணுங்க. போனால் ரொம்ப நல்லது தானே. ஏன்னா இது சித்திரை மாதம் ஒரு பௌர்ணமி இல்லைங்களா? ஸோ சித்திரை மாதம் பௌர்ணமி ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு அன்னைக்கு இரவு ஃபுல்லாக திருச்செந்தூரில் இருந்துட்டு விடிஞ்சு நல்லா குளிச்சுட்டு, நாளைக்கு நல்லா குளிச்சுட்டு, கடலில் குளிச்சுட்டு, நல்லா காலையில் 5 மணிக்கு விஸ்வ தரிசனம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, விஸ்வரூப தரிசனம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த தரிசனத்தை பார்த்துட்டு வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு பெரியவங்களாம் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா, இந்த பௌர்ணமிக்கு போங்க, ரொம்ப நல்லது. இந்த பௌர்ணமிக்கு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் நிறைய பேர் கிரிவலம் போவாங்க. லட்சக்கணக்கான பேர் இந்த சித்திரை பௌர்ணமிக்கு திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம் வரும். கிரிவலம் வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க திருவண்ணாமலை போங்க. இல்லை எனக்கு திருச்செந்தூர் போகணும், முருகப்பெருமானை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இப்படி போகலாம், திருச்செந்தூர் போகலாம். சரிங்களா? கண்டிப்பாக போங்க, நல்லது நடக்கும். எனக்கும் ஆசை தான் போகணுன்னு. பார்க்கலாம், அவர் வழி விட்டால் நான் கண்டிப்பாக போவேன். சரிங்களா? உங்களுக்கு யாருக்கெல்லாம் முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறீங்க கீழே ஓம் முருகா போற்றின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சிவபெருமானை பிடிச்சவங்களும் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? என் வீடியோ எல்லாம் பாருங்கள். என் வீடியோஸில் வந்து முக்கியமாக ஆன்மீகத்தை பற்றி போடுவேன். இல்லைன்னா என்னோடய வாழ்க்கை கதைகள், கஷ்டங்களை பற்றி தான் போடுவேன். தப்பான வீடியோஸ் எதுவும் போட மாட்டேன். சரிங்களா? ஸோ எல்லோரும் இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக போங்க. திருச்செந்தூர் போய் இருந்துட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கே தங்கி இருந்துட்டு விடிஞ்சு நல்ல முருகப்பெருமானை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? நானும் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடியும் இல்லாமல், எந்த கஷ்டங்களும் இல்லாமல் முருகப்பெருமான் நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அதேமாரி குழந்தைங்களாம் வச்சுருக்கீங்களா கண்டிப்பாக போங்க. கல்வி அறிவுலாம் நல்லா கிடைக்கும். சரிங்களா? வேலை வாய்ப்பு இல்லாதவங்களாம் கண்டிப்பாக போங்க. திருமணம் ஆகாதவங்களாம் இன்னும் கண்டிப்பாக போங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களும் கண்டிப்பாக போங்க. எல்லோரும் போய் இந்த பௌர்ணமிக்கு போயிட்டு அங்கே தங்கியிருந்து முருகனை வந்து முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஸோ வந்து மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை வந்து நான் இந்த பதிவு போடணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, போட்டால் இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லையா? இந்த பௌர்ணமிக்கு போகிறவங்க போவாங்க இல்லைங்களா? ஸோ அதனால தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். மறக்காமல் போங்க. சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களோட ஆதரவு கொடுத்தீங்களா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குறை இருந்தாலும் சரி, ஏதாவது தப்பு இருந்தாலும் சரி, எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் ரீப்ளே பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் முருகனோட அருள் கிடைக்கணுன்னு நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.